மனித இயல்பை பற்றிய கொடூரமான உண்மைகள். இந்த உலகில் நாம் அனைவரும் மனிதர்கள் என்ற ஒரே அடையாளத்தில் வாழ்கிறோம். ஆனால், அந்த மனித இயல்பு என்பது எப்போதும் நம்மால் புரிந்து கொள்ளத்தக்கதல்ல. சில நேரங்களில், நமது எண்ணங்கள், நடவடிக்கைகள், மனப்பான்மைகள் எல்லாமே நாமே நம்மைக் கூட அதிர்ச்சிக்குள்ளாக்கும் வகையில் உள்ளன. இந்தக் காணொளியில், பொதுவாக பேசப்படாத, ஆனால் நிஜமாகவே மனித மனதின் ஆழத்தில் பதிந்திருக்கும் கொடூரமான உண்மைகள் குறித்து நாம் பார்க்கப் போகிறோம். இவை எதையும் நேரடியாகக் குறைவாகக் காட்டுவதற்கல்ல. மாறாக, நம்மை நாமே புரிந்துகொள்ள ஒரு பிரதிபலிப்பு கண்ணாடியாக இருக்கவே. 1. அனைவரும் முக்கியமானவர்களாக உணர விரும்புபவர்கள். ஒவ்வொரு செயலும், கனிவானதாகவோ அல்லது கொடூரமாகவோ, கவனிக்கப்பட வேண்டும், மதிப்பிடப்பட வேண்டும் அல்லது நினைவில் கொள்ளப்பட வேண்டும் என்பதிலிருந்து வருகிறது. 2. மக்கள் நினைப்பதை விட வேகமாக தீர்ப்பளிக்கிறார்கள். முதல் எண்ணங்கள் உணர்ச்சிவசப்படுகின்றன, தர்க்கரீதியானவை அல்ல. பல ஆண்டுகள் நீடிக்கும் ஒரு தோணியை அமைக்க உங்களுக்கு சில வினாடிகள் உள்ளன. 3. ஒவ்வொருவரும் முகமூடி அணிந்திருக்கிறார்கள். மக்கள் நீங்கள் என்ன பார்க்க வேண்டும் என்று விரும்புபவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அவர்கள் உண்மையில் யார் என்பதை அல்ல. வரிகளுக்கு இடையில் படிக்க கற்றுக்கொள்ளுங்கள். 4. பாதுகாப்பின்மை ஆணவத்தின் பின்னால் ஒளிந்து கொள்கிறது. நம்பிக்கை சத்தமாக இருந்தால், சுயமரியாதை பலவீனமடைகிறது. 5. மக்கள் உண்மைகளை விட கதைகளை அதிகம் நம்புகிறார்கள். தர்க்கம் தெரிவிக்கிறது, உணர்ச்சி நம்ப வைக்கிறது. நீங்கள் செல்வாக்கை விரும்பும் உணர்வுகளிடம் பேசுங்கள். 6. முகஸ்துதி சான்றுகளை விட வேகமாக கதவுகளை திறக்கிறது. மக்கள் உண்மையை விட சரிபார்ப்பை விரும்புகின்றனர். அதை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துங்கள், இல்லையெனில் அது உங்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படும். 7. மக்கள் பதிலுக்காக கேட்கிறார்கள், புரிந்து கொள்ளவில்லை. அதனால்தான் நல்ல கேட்போர் அரிதானவர்கள், இருப்பு காந்தமானது. 8. எல்லோரும் தங்கள் செயல்களை நியாயப்படுத்துகிறார்கள். மோசமான மக்கள் கூட அவர்கள் சொல்வது சரி என்று நம்புகிறார்கள். 9. நீங்கள் அங்கீகாரத்தை துரத்தும்போது, அது குறைவாகவே உங்களுக்கு கிடைக்கும். மரியாதை உங்களுக்கு தேவையில்லாதபோது வருகிறது. 10. பயம் ஆசையை விட நடத்தையை இயக்குகிறது. மக்கள் இன்பத்தை பெறுவதை விட வலியை தவிர்க்கவே அதிகம் செயல்படுகிறார்கள். 11. மக்கள் திறமையை விட நம்பிக்கையை மதிக்கிறார்கள்.
நம்பிக்கை திறனை விட சிறப்பாக விற்கிறது. இரண்டையும் கட்டுப்படுத்துகிறது. 12. பெரும்பாலான மக்கள் உண்மையை விரும்புகின்றனர், அவர்கள் ஆறுதலை விரும்புபவர்கள். அதனால்தான் நேர்மை ஒரு தாக்குதலாக உணர்கிறது. 13. மக்கள் அதை உணராமலேயே ஆற்றலை பிரதிபலிக்கிறார்கள். உங்கள் தொனி, தோரணை மற்றும் அமைதி வார்த்தைகளை விட வேகமாக பரவுகிறது. 14. ஒவ்வொருவருக்கும் இரண்டு பதிப்புகள் உள்ளன, பொது மற்றும் தனிப்பட்ட. நீங்கள் நெருங்க நெருங்க, அதிக முரண்பாடுகளை நீங்கள் காண்பீர்கள். 15. சக்தி தன்மையை வெளிப்படுத்துகிறது. பணம் மக்களை மாற்றாது, கட்டுப்பாடுதான் மக்களை மாற்றும். 16. மக்கள் நன்மை பயக்கும் போது மன்னிப்பார்கள். வசதி தேவைப்படும்போது ஒழுக்கம் வளைந்து கொடுக்கும். 17. ஆறுதல் இழக்கும் வரை அனைவரும் வழிநடத்துபவர்கள். பொறுப்பு வெளிப்படும் வரை தலைமைத்துவம் நன்றாகத் தெரிகிறது. 18. நீங்கள் சொன்னதை அல்ல, நீங்கள் அவர்களை எப்படி உணர வைக்கிறீர்கள் என்பதை மக்கள் நினைவில் கொள்கிறார்கள். உணர்ச்சி தர்க்கத்தை விட நீண்ட காலம் நீடிக்கும். 19. மக்கள் மீண்டும் வருவதை நம்புகிறார்கள், உண்மையல்ல. திரும்ப திரும்பச் சொல்வது மாயையை உருவாக்குகிறது, பிரச்சாரம் அப்படித்தான் செயல்படுகிறது. 20. மக்கள் தங்கள் வலுவான ஆசைகளை தீர்ப்புக்குப் பின்னால் மறைக்கிறார்கள். விமர்சனம் பெரும்பாலும் பொறாமையை மறைக்கிறது. 21. மக்கள் உறுதியை விரும்புபவர்கள், தவறான உறுதியையும் கூட. அதனால்தான் தன்னம்பிக்கை கொண்ட பொய்யர்கள் தயங்கும் மேதைகளை விட அதிகமாக இருக்கிறார்கள். 22. நீங்கள் எவ்வளவு கனிவாக இருக்கிறீர்களோ, அவ்வளவு அதிகமாக மக்கள் உங்கள் வரம்புகளை சோதிக்கிறார்கள். எல்லைகள் கருணை பலவீனமாக மாறுவதைத் தடுக்கின்றன. 23. மக்கள் தங்கள் பாதுகாப்பின்மையை மற்றவர்கள் மீது முன்வைக்கிறார்கள். அவர்கள் உங்களை எப்படி மதிப்பிடுகிறார்கள் என்பது உங்களை விட அவர்களைப் பற்றி அதிகம் கூறுகிறது. 24. மக்கள் தங்களை பாதுகாப்பாக உணர வைப்பவர்களை பின்பற்றுகிறார்கள். உணர்ச்சி பாதுகாப்பு தர்க்கத்தை விட வேகமாக விசுவாசத்தை உருவாக்குகிறது. 25. பெரும்பாலான மக்கள் சரியாக இருப்பதை விட ஏற்றுக்கொள்ளப்படுவதை விரும்புபவர்கள். சொந்தமாக இருப்பது பெரும்பாலும் உண்மையை விட அதிகமாகும். 26. மக்கள் கவனத்தை அன்புடன் குழப்புகிறார்கள். அதனால்தான் அவர்கள் தொடர்பை விட சரிபார்ப்பை துரத்துகிறார்கள். 27. பெரும்பாலான மக்கள் உங்களைப் பற்றி சிந்திக்கவில்லை. உங்கள் தவறுகள் உங்களுக்கு பெரியதாகத் தோன்றுகின்றன, ஆனால் அவை சிறியதாகத் தோன்றுகின்றன. 28.
வலி ஆறுதலை விட அதிகமாக இருக்கும்போது மட்டுமே மக்கள் மாறுகிறார்கள். அதே நேரத்தில் வளர்ச்சி தொடங்குகிறது. 29. மக்கள் முதலில் உணர்கிறார்கள், பின்னர் நியாயப்படுத்துகிறார்கள். உணர்ச்சி தீர்மானிக்கிறது. தர்க்கம் பாதுகாக்கிறது. 30. மக்கள் நம்பிக்கையை ஆதிக்கம் என்று தவறாக நினைக்கிறார்கள். உண்மையான நம்பிக்கை மற்றவர்களை நிம்மதியாக்குகிறது, பாதுகாப்பின்மை கட்டுப்படுத்த முயற்சிக்கிறது. 31. மக்கள் எளிமையை விரும்புகிறார்கள், உண்மையை அல்ல. சிக்கலான கருத்துக்கள் சராசரி மனதை சோர்வடையச் செய்கின்றன, தலைப்புச் செய்திகள் நுணுக்கத்தை வெல்லும். 32. மக்கள் காதலில் கூட போட்டியிடுகிறார்கள். கட்டுப்படுத்தாமல் விட்டால், ஈகோ இணைப்பை அழிக்கக்கூடும். 33. மக்கள் புரிந்து கொள்ளாததை மீண்டும் மீண்டும் செய்கிறார்கள். ஆறாத காயங்கள் புதிய சூழ்நிலைகளில் அதே வலியை உருவாக்குகின்றன. 34. மக்கள் நம்பகத்தன்மையை போற்றுகிறார்கள், ஆனால் இணக்கத்தை வெகுமதி அளிக்கிறார்கள். அதனால் தான் உண்மையான மக்கள் அரிதானவர்கள், பெரும்பாலும் தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறார்கள். 35. உங்கள் வரம்புகளை கண்டறியும் மக்கள் உங்கள் மௌனத்தை சோதிப்பார்கள். நீங்கள் எதிர்வினையாற்றுவதை நிறுத்தும்போது, கையாளுபவர்கள் சக்தியை இழக்கிறார்கள். 36. மக்கள் தங்களிடம் இல்லாததை துரத்துகிறார்கள். பற்றாக்குறை தூண்டுகிறது. கிடைக்கும் தன்மை ஆசையை மந்தமாக்குகிறது. 37. மக்கள் நோக்கத்திற்கு முன் தோற்றத்தை மதிப்பிடுகிறார்கள். நீங்கள் உங்களை எவ்வாறு முன்வைக்கிறீர்கள் என்பது அவர்கள் நம்புவதை வடிவமைக்கிறது. 38. மக்கள் நம்பிக்கையை விரும்புபவர்கள், ஆனால் ஆணவத்தை தண்டிக்கிறார்கள். கோடு மெல்லியது, அதை கவனமாக நடத்துங்கள். 39. மக்கள் வெற்றியை விட சரிபார்ப்பை விரும்புபவர்கள். காணப்படாத சாதனையை விட ஒரு தட்டுதல் சிறந்தது. 40. மக்கள் அவர்கள் பொறாமைப்படுபவர்களை நகலெடுக்கிறார்கள். சாயல் வெறுப்பை மறைக்கிறது. 41. மக்கள் மாற்றத்தை கட்டாயப்படுத்தும் உண்மையை தவிர்க்கிறார்கள். வளர்ச்சியை விட மறுப்பு சாத்தியம். 42. மக்கள் நன்றியை உணருவதை விட குறைவாகவே காட்டுகிறார்கள். பெருமை அவர்களை அமைதியாக வைத்திருக்கிறது. 43. மக்கள் திறமையை விட நிலைத்தன்மையை மதிக்கிறார்கள். நம்பகத்தன்மை திறமையை விட வேகமாக நம்பிக்கையை உருவாக்குகிறது. 44. மக்கள் பெரும்பாலும் அன்பிற்கான உற்சாகத்தை குழப்புகிறார்கள்.
அது மங்கிவிடும் வரை அட்ரினலின் ஒரு பேரார்வம் போல உணர்கிறது. 45. மக்கள் தாங்கள் புரிந்துகொள்ளும் வலியுடன் பற்றுக்கொள்கிறார்கள். அது அவர்கள் உணராத அமைதியை விட பாதுகாப்பானதாக உணர்கிறது. 46. மக்கள் தங்கள் மதிப்பைக் காண்பவர்களுக்கு விசுவாசமாக இருக்கிறார்கள். கவனம் செலுத்துவது போல உணர்கிறது. 47. மக்கள் கட்டுப்பாட்டை பாதுகாப்பு என்று தவறாக நினைக்கிறார்கள். ஆனால் கட்டுப்பாடு எப்போதும் சுதந்திரத்தை கொல்கிறது. 48. நம்பிக்கை என்பது திறமை என்று மக்கள் நம்புகிறார்கள். அது இல்லை, அது அப்படியே தெரிகிறது. 49. மற்றவர்கள் தங்களுக்கு இல்லாததைக் கொண்டிருப்பதை மக்கள் வெறுக்கிறார்கள். பொறாமை விமர்சனத்தின் பின்னால் ஒளிந்து கொள்கிறது. 50. மக்கள் உங்கள் போராட்டத்தை கவனிப்பதில்லை. உங்கள் முடிவுகளை மட்டுமே கவனிப்பார்கள். துன்பம் மரியாதையை பெறுவதில்லை, விளைவுகளே மரியாதையை பெறுகின்றன. 51. மக்கள் அதிகம் அக்கறை காட்டும்போது கவலைப்படாதது போல் நடிக்கிறார்கள். பற்றின்மை பெரும்பாலும் தற்காப்பு. 52. மற்றவர்களைப் பற்றி கிசுகிசுப்பவர்கள் உங்களைப் பற்றி கிசுகிசுப்பார்கள். குணம் இலக்குகளை மாற்றாது, அந்த வடிவங்களை மீண்டும் கூறுகிறது. 53. மக்கள் மாற விரும்புவதை விட மன்னிப்பை அதிகம் விரும்புபவர்கள். முயற்சி இல்லாமல் வருத்தப்படுவது கையாளுதல். 54. விசுவாசத்தை விட துரோகத்தை மக்கள் நீண்ட நேரம் நினைவில் கொள்கிறார்கள். வலி அமைதியை விட ஆழமான நினைவுகளை எழுதுகிறது. 55. மக்கள் நேர்மையை பற்றி பேச விரும்புபவர்கள், சிலர் அதை வாழ்கிறார்கள். கொள்கைகள் எதையாவது செலவழிக்கும் போது மட்டுமே முக்கியம். இந்த 55 உண்மைகளும் மனித இயல்பின் இருண்ட மூலைகளில் ஒளிந்திருக்கும் நிஜங்களை வெளிச்சத்திற்குக் கொண்டுவருகின்றன. இதை ஒவ்வொருவரும் அனுபவத்துடன் பொருத்தி சிந்திக்க வேண்டும். ஒவ்வொரு உண்மையும் நம்மை சுயபரிசோதனை செய்ய வைக்கும் வாய்ப்பாக இருக்க வேண்டும். ஏனெனில் உண்மையை ஒப்புக்கொள்வது பலவீனம் இல்லை, அது வளர்ச்சிக்கான முதல் படி. நம்மை மாற்ற முடியாதென எண்ணுவதற்குப் பதிலாக, நம்மை மாற்றுவதை இன்றே தொடங்குவோம். அந்த மாற்றத்தின் முதல் அடியாக இந்த உண்மைகள் இருக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்ததற்கு நன்றி.